ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC group 4 VAO exam ஓரியன்டாக object type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மளுடைய இந்திய நாடு பல்வேறு இன மக்கள், மொழி பேசுகிறவங்க இன மக்கள் இருக்காங்க. ஆதி காலத்திலிருந்தே அயல் நாட்டவர்கள் நம்மளுடைய நாட்டில் வாணிபம் பண்ண வந்திருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய நாட்டையும் ஆட்சியும் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவிலிருந்தும் அயல் நாடுகளுக்கு போயிட்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய மொழி நம்மளுடைய நாடுகள்லையும் பரவியிருக்கு. நம்மளுடைய தமிழ் பேசும்பொழுதே சேர்த்து ஆங்கிலம் சேர்த்து பேசுவோம், தெலுங்கு சேர்த்து பேசுவோம், மலையாளம் சேர்த்து பேசுவோம், கன்னடம் சேர்த்து பேசுவோம். இந்த மாதிரி பல மொழிகள் நம்ம பேசுகிறோம் இல்லையா? தமிழ் மொழிக்கு இணையான என்னெல்லாம் சொற்கள் இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்கள் என்னெல்லாம் வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். கேள்வி 1, கேட் என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது? கேட் என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கதவு. கேட்டுன்னா நம்ம இங்கிலீஷில் சொல்கிறோம் இல்லையா, அது தமிழில் சொல்லும் பொழுது கதவு. கேள்வி 2, பாரம் என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது? பாரம் அப்படிங்கிற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் சுமை. பாரமாக இருக்குப்பா, என்னால் முடியல அப்படின்னு நம்ம வெயிட்டு தூக்கிட்டு வரும்போது சொல்வோம் இல்லையா, சுமை அதுக்கு அர்த்தம். கேள்வி 3, டயபெட்டிக் என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எது? டயபெட்டிக் அப்படிங்கிற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் நீரிழிவு. 3க்கான பதில் ஆப்ஷன் சி நீரிழிவு. டயபெட்டிக் அப்படிங்கிறது என்ன? ஆங்கில வார்த்தை இல்லையா, அதுக்கு நேரான தமிழ் வார்த்தை என்ன அப்படின்பொழுது நீரிழிவு. 3க்கான பதில் ஆப்ஷன் சி நீரிழிவு. கேள்வி 4, சோழி என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? சோழி அப்படிங்கிற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். சோழி முடிஞ்சிருச்சுப்பா அப்படி சொல்கிறோம்ல, அப்போ சோழி அப்படின்னா என்ன? வேலை. 4க்கான பதில் ஆப்ஷன் பி வேலை. கேள்வி 5, ரீதி என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது? ரீதி, செய்கிற வேலையை ரீதியாக செய்யு அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போது ரீதி அப்படிங்கிறது என்ன? ஒழுங்கு, ஒழுக்கமாக செய் அப்படிங்கிறது.
கேள்வி 6, அங்கிள் என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன? அங்கிள் அப்படிங்கிற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் மாமன். அங்கிள் அப்படிங்கிறது ஆங்கில வார்த்தை. கேள்வி 7, ஆஸ்தி என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எது? ஆஸ்தி அப்படிங்கிற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் செல்வம். 7க்கான பதில் ஆப்ஷன் ஏ செல்வம். கேள்வி 8, குட்டை என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எது? குட்டை என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் 8க்கான பதில் ஆப்ஷன் பி சுரு துணி. கைக்குட்டை சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. கேள்வி 9, ஜதை என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? ஜதை அப்படின்னா என்ன? ஜதையாக வாங்கியிருக்கேன், ஜதையாக வைக்கணும் அப்படி சொல்கிறாங்களே, அப்போ ஜதை அப்படிங்கிறது என்ன? இரட்டை. 9க்கான பதில் ஆப்ஷன் ஏ இரட்டை. கேள்வி 11, லாவணி என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன? லாவணி அப்படிங்கிற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் 11க்கான பதில் ஆப்ஷன் டி ஒரு வகை பாடலை குறிக்கிறது தான் லாவணி அப்படிங்கிறது. கேள்வி 12, அசல் என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எது? அசல். அசல் அப்படின்னா என்ன? 12க்கான பதில் ஆப்ஷன் ஏ அசல் அப்படிங்கிறது முதல். 13, சாவி என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எது? சாவி என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் 13க்கான பதில் ஆப்ஷன் ஏ திறவுகோல். சாவி அப்படிங்கிறது திறவுகோல். கேள்வி 14, காஜி என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எது? காஜு அப்படிங்கிற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். 14க்கான பதில் ஆப்ஷன் சி நடுவர். கேள்வி 15, சிபாரிசு என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எது? சிபாரிசு அப்படின்னா என்ன? ரெக்கமெண்டேஷன் சொல்கிறோம்ல, அப்போ யார் அது? சிபாரிசு அப்படின்னா என்ன? 15க்கான பதில் ஆப்ஷன் பி பரிந்துரை, ரெஃபர் பண்ணுறது. கேள்வி 16, பட்டாசு என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எது? பட்டாசு என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் 16க்கான பதில் ஆப்ஷன் சி சீனவெடி. இதை தான் பட்டாசு சொல்கிறோம். கேள்வி 17, கலாட்டா என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எது? கலாட்டா என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் 17க்கான பதில் ஆப்ஷன் பி கலவரம். கேள்வி 18, நகல் என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? நகல் அப்படின்னு நம்ம எதை சொல்வோம்? 18க்கான பதில் 18க்கான பதில் ஆப்ஷன் சி ஒத்தப்படி. ஒரே மாதிரி இருக்கிறது தான் நம்ம நகல் அப்படின்னு சொல்கிறோம். கேள்வி 19, எஜமான் என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எது? எஜமான் அப்படிங்கிற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் 19க்கான பதில் ஆப்ஷன் ஏ முதலாளி. எஜமான் அப்படின்றோம்ல முதலாளியை. 19க்கான பதில் ஆப்ஷன் ஏ முதலாளி. கேள்வி 20, சர்க்கார் என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன? சர்க்கார் அப்படிங்கிற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல். சர்க்கார் அப்படின்னா என்ன? கவர்மெண்ட்டை குறிக்கிற சொல்லு தானே சர்க்கார் அப்படிங்கிறது. அப்போ 20க்கான பதில் அரசு. கேள்வி 21, தஸ்தாபேஜ் அப்படிங்கிற பிறமொழி சொல்லு இணையான தமிழ்ச்சொல் எது? தஸ்தாபேஜ் அப்படிங்கிற பிறமொழி சொல்லுக்கான இணையான தமிழ்ச்சொல் 21க்கான பதில் ஆவணம். கேள்வி 22, கெடு என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல். கெடு இத்தனை நாள் தான் கொடுத்துருக்கோம் அப்படி சொல்கிறோம்ல, அப்போது கெடு அப்படிங்கிறது என்ன? 22க்கான பதில் தவணை. கேள்வி 23, ஒண்டி என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எது? ஒண்டி. ஒண்டிக்கு ஒண்டி வரீங்களா அப்படின்றோம்ல சண்டைக்கு போகிறதா இருந்தால் கூட. அப்போ ஒண்டிக்கு ஒண்டி அப்படின்னா ஒண்டி அப்படின்றது என்ன? 23க்கான பதில் தனிமை. ஒண்டியாக இருக்கான் பாவன் அப்படின்னு சொல்கிறோம்ல, தனிமை. கேள்வி 24, மெத்தை என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது? மெத்தை என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் மெத்த வீடு அப்படின்றோம்ல, அப்போ மேல் வீடுன்னு அர்த்தம். 24க்கான பதில் ஆப்ஷன் பி மேல் வீடு. கேள்வி 25, சவால் என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது? சவால் அப்படிங்கிற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் 25க்கான பதில் வினா. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி 26க்கு கிஸ்தி என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது? கிஸ்தி அப்படிங்கிற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் 26க்கான பதில் வரி. வரியை தான் கிஸ்தி. கேள்வி 27, தாதா என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது? தாதா அப்படின்னா யாரை சொல்லுவோம்? தாதா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டன், தாதா, தாதி அப்படி சொல்கிறோம்ல. 27க்கான பதில் ஆப்ஷன் டி, ஹிந்தி வேர்டு இது.
கேள்வி 28, பேரம் என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எது? பேரம் என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் 28க்கான பதில் பேரம் பேசுகிறோம் அப்படின்ற சொல்கிறோம்ல, அப்போ 28ன்னா என்ன அர்த்தம்? விற்பனை. ஏதான் கரெக்டு. கேள்வி 29, திகில் என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன? திகில் அப்படின்னா பயத்தை சொல்கிற வார்த்தை தான் திகில் அப்படிங்கிறது. கேள்வி 30, மதகு என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன? மதகு அப்படிங்கிறது எதை குறிக்கும்? நீர் பாய்கின்ற மடைக்கு பேர் தான் மதகு அப்படிங்கிறது. இதோட இன்னைக்கான objective type question with answers முடியுது.